முகூர்த்த நாள் டைம் 3500, 3000, 3500க்கும் இருக்கு ஒரு கட்டு.
ஒரு கட்டு. அப்போ நீங்க 15 கட்டு அப்படிங்கிற பட்சத்துல 45,000 ரூபா வருது.
ஆமாம் ஆமாம்,
45,000 ரூபாய்க்கும் போயிருக்குங்களா? அதனால அன்னைக்கு உங்களுக்கு லாபம் தான் கிடைச்சிருக்கு.
லாபம் தான். ஆமாம்,
சரி,
உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம
இது நாடு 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 கற்பூரவள்ளி கோழி 4 தான் போட்டிருக்கோம்.
நாடு மட்டும்தான். நாடு, கற்பூரவள்ளி, கோழி,
கோழி, பூம்பழம்,
பூம்பழம் அப்படிங்கிற 4 விதமா இதுலயே போட்டிருக்கீங்க.
4 விதமாக போட்டிருக்கோம். ஆமாம்,
அதாவது எவ்வளோ வருஷமான விவசாயம் பண்ணிட்டு வரீங்க?
நாங்கள் இப்போ தட்டத்தில் எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட அப்பா அவங்களிருந்து பண்ணிக்கிட்டு வரோம். ஆமாம் ஆமாம், 20 வருஷம் கூட தான்.
அதனால ஒரு 20 வருஷமா பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்றீங்க.
ம்
சரி, வாழை போடுறதுக்கு என்ன மண்ணை தேர்வு செய்யணும்?
ம் மண்ணா அது நம்ம செவக்காட்டுலேயும் வரும், இந்த கரசல்லையும் வரும்.
ஆ
கரசல்ல நல்லா வரும். இது வந்து வயல், நெல் போட்டுக்கிட்டு இருந்த இடம்.
சரி சரி.
இப்போ நீர் ரொம்ப கெட்டதுனால வாழை போட்டிருக்கோம்.
அதாவது கரிசக்காட்டு மண்ணில் வந்து வாழை வராது அப்படிங்கிறத சொல்றாங்க.
கரசக்காடு இது கரசல் தானே, ஏன் வராம நாங்கள் போட்டிருக்கோம்?
இல்லை ஒவ்வொரு
அது நம்ம பார்க்கக்கூடிய இதை பொறுத்து இருக்கு.
சரியான பராமரிப்பு இருந்துச்சுன்னா சரி. நான் இப்போ கரிசக்காட்டுலேயும் வாழை வரும்.
ஆமாம்,
தண்ணி வந்து எப்படி நான் தண்ணி இருக்கணும்?
தண்ணி நல்லா தண்ணி விடணும். இந்த இதில் விட்டுருக்கோம்னா நீ கொஞ்சம் பெருசானோன்னா ஊட காணு மாதிரி எடுத்து விட்ருவோம். அந்த காணு ஃபுல்லாக பெருக்கிடுவோம்.
சரி,
அது வேற ஆயிருமா, அந்த கிடங்குள்ளேருந்து அந்த நீர் எடுத்துக்கிடும்.
மண்ணை வந்து தேர்வு செஞ்சாச்சு.
ஆமாம்
அதுக்கப்புறம் எதுவும் உழவு ஓட்டிட்டு வாழை வைக்கணுமா?
ஆமாம், உழவு போடணும்ல, பருவம் பண்ணணும்ல, உழவு போடணும் நல்லா. ஆமாம், ரொட்டேட் அடிக்கணும். நல்லா பொது பொது இருந்தால் தான் அது கிளச்சிட்டு வைக்க முடியும் கன்று.
அதனால ரொட்டேட்டர் அடித்து எத்தனை உழவு அடிப்பீங்க?
நாங்கள் உழவே இப்போ 4 போட்டிருக்கோம், ரொட்டேட் 2 3 அடிச்சிருக்கோம். ஆமாம், இப்போ களை இப்போ வந்து ரொட்டேட்னா இந்த களைக்காக அடிக்கும், பில்லுக்காக அடிக்கும்.
சரி சரி.
பில்லு வளர விட்டா வாழையை வளர விடாது இல்லை, அதனால இப்போ அடிச்சுக்கிட்டு இருக்கோம் களைக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கன்று வந்து எங்கண்ணா இருந்து வாங்கிட்டு வருவீங்க?
நாங்கள் சாலை அது தூத்துக்குடி பக்கத்தில் ஆரம்பங்குளத்துலேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
ஒரு கன்று எவ்வளோ ரூபா கொடுக்க சொல்கிறாங்க? மொத்தமாக
அதுலேருந்து கொண்டு வந்து சேர அந்த கண்ணை எடுத்து.
15 ரூபாய் கொடுத்து ஒரு கன்று வாங்கியிருக்கீங்க. ஓகே. அதுக்கப்புறமா கன்று வாங்கிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம்,
எத்தனை அடிக்கு ஒருக்க கன்று வைக்கணும்?
இப்போ நாங்கள் முதல்ல 7 அடி வச்சோம், இப்போ 8 அடி போட்டிருக்கோம்.
எதனால
8 அடி அகலம் போட்டால் நல்லா தூர் கட்டும், பருக்கும், குலையும் பெருசாக வரும்.
8 அடி போட்டா?
ஆமாம், இந்த வண்டி கிண்டி ஓட்டுறதுக்கும் நமக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும்.
அதனால 8 அடி போட்டிருக்கீங்க.
ஆமாம், 8 அடி போட்டிருக்கு.
கன்று அந்த தோண்டி வைக்கும் போது எத்தனை எவ்வளோ அடியில் தோண்டுவாங்க குழி வந்து?
சும்மா இந்த அரை அடி தான், இவ்வளோ தான் தோண்டுவாங்க. அரை அடி தான், அரை அடி.
அரை அடி.
ஆமாம், அந்த கிழங்கு மட்டும் நமக்கு முங்குனா போதும்.
கன்று வச்சாச்சுண்ணே கிழங்கு.
அந்த கிழங்கு இருக்குல்ல வாழையிலோட, அந்த கிழங்கு மட்டும் முங்குனா போதும்.
சரி, கன்று வச்சாச்சு.
ம்,
கன்று வச்சதுக்கு அப்புறமா தண்ணி விடுறது எத்தனை நாள்?
தண்ணி உடனே கண்ணு வச்சு முடிஞ்சோடனே விடலாம், தண்ணி விடலாம்.
உடனே விட்டுருக்கலாம்.
ஆமாம், விடலாம். ஆனால் தழுக்கிறதுக்கு 40 நாள் ஆகும்.
40 நாளுக்கு அப்புறம் தான் தழுக்கவே செய்யும்.
தழுக்கும், இலையே வெளியே வரும். 40 நாள் ஒரு மாதம்.
உரம் அப்படிங்கிறது எதுவும் போடுவீங்களா ஃபஸ்ட்டு?
ஆமாம், உரம் டிஏபி யூரியா அது வந்து பெருசாக அப்புறம் கொஞ்சம் நல்லா வந்த இவ்வளோ வந்த பிறகு உரம் அடிப்போம். இல்லாட்டா உரம் மருந்து வாங்கி ஸ்ப்ரே பண்ணிடுவோம்.
என்ன உரம் மருந்துனா அது மாதிரி என்ன மருந்து வாங்குறீங்க?
உரம் இந்த யூரியா அந்த இது இருக்குது, அதுலேயும் இருக்குது. இந்த நோய் விழுதுன்னா அதுக்கு கேட்டோன்னா கொடுப்பாங்க நோய்க்கு மருந்து.
இப்போ மருந்து அடிப்பீங்க.
உரமும் வைப்போம்.
உரம் வந்து ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரை எத்தனை உரம்னு வைப்பீங்க?
அது 2-3 உரம் வைப்போம்.
3 உரம்.
ஆமாம், DAP, potash, urea,
என்னென்ன உரம்னு எதுவும் ஐடியா இருக்கு? DA, potash, urea, இந்த வேப்பம் புண்ணாக்கு.
வேப்பம் புண்ணாக்கு.
3 டைம் உரம் வைப்பீங்க அப்படி தானே?
ஆமாம்,
3 டைம் உரம் வைப்பீங்க. களை எடுக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா எத்தனை டைம் எடுப்பீங்க?
களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தால் நமக்கு நல்லது தான், சுத்தமாகிக்கிட்டே இருக்கும். ஆமாம், அது வளர வளர நம்ம வெட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
களை எடுக்கிறத விரும்புவீங்களா இல்லை இது மாதிரி மிஷினை வச்சு?
இதுன்னா ஆள் கம்மியாகும். இது ஒரே நாளில் இப்போ அடித்து முடிச்சிருவோம். ஆளுன்னா ஒரே நாளில் எடுக்க முடியாது இல்லை, அதனால தான் இதை வச்சு அடிக்கிறது.
ஆமாம் ஆமாம், இதை வச்சு தான் முன்னாடி இருந்து அடிச்சுட்டே வரீங்க.
ஆமாம், அடிச்சுட்டே வரோம். நீ இது அடித்த பிறகு நீ ஆள் இந்த தூருக்கு தூருக்கு இருக்குல்ல, இது இன்னும் ஒரு அடி அடிப்போம் கிட்டாக்க.
இது
இப்போ ஒரு அடி அடிச்சிருக்கோம், இங்கிட்ட அடிச்சு முடிச்சோன்னா பல அடி இப்படி அடிப்போம்.
ஆ ஆ ஆ ஆ
இப்போன்னா அந்த தூரில் சதுரமாக இருக்கும், அதில் களை இருக்கும். அதை நான் ஆள் விட்டு வெட்டி மண் அணைக்கிறது.
சரி. அவன் முட்டு கொடுத்த மாதிரி இது பண்ணி வச்சிருக்கியா அப்போ தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, நான் அந்த ஒரு 40 நாள் உரம் போடுதோம் பார்த்தீங்களா?
40 நாள் இல்லை, 40 நாள் தான் கண்ணே தழுக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
அப்போ அந்த உரங்கிறது எத்தனாவது நாள் ஃபஸ்ட் உரம் கொடுப்பீங்க?
அது ஒரு மாதம் 2 மாதம் ஆயிரும், 2-3 மாதம் ஆயிரும்.
70வது நாள் பக்கம் கொடுப்பீங்க இல்லையா?
ஆமாம், 70-80 நாள் ஆயிரும்.
தண்ணி விடுறது எப்படிண்ணே?
தண்ணி
இப்போ ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வச்சதும் ஒரு டைம் தண்ணி விட்றீங்க, அதுக்கப்புறமா எப்படி தண்ணி விடுவீங்க?
ஆ அது ஒரு வாரத்தை 7 நாள் கொடுக்க 3 நாள் கொடுக்க விட்டுக்கிட்டே இருக்கலாம்.
7 நாளுக்கு ஒருக்கா 3 நாளுக்கு ஒருக்கா விட்டுக்கலாம்.
ம், விட்டுக்கிட்டே இருக்கலாம். அது நம்ம இந்த தரைகள் உணர்றதை பொறுத்து. இப்போ தண்ணி விடுதோம் இல்லையா, விட்டோடனே ரொம்ப உணர்ந்துட்டுனா ஒன்று விட்டோம்னா, உணராமல் ஈரம் இருக்குன்னா 2 நாள் கழிச்சு விட்டுக்கலாம்.
ஆ
அண்ணே, நான் வாழை வந்து நாட்டு ரகம் வாழைன்னு சொல்றிய.
ம்,
இப்போ நாட்டு ரக வாழைக்கு வந்து உரம் வந்து எத்தனை தடவை வைப்பிய? 2 தடவை வைப்பிய.
ஆமாம்,
அந்த மொதல் உரம் வந்து எத்தனாவது மாசத்துல வைப்பிய?
அதான் 3 மாதம் ஆயிரும். அது தழுக்கிறதுக்கே 1 மாதம் ஆயிரும்.
3 மாசத்துல. ஆ,
அப்புறம் 2 மாதம் கொஞ்சம் தழுத்த அப்புறம் கொஞ்சம் இதாகணும்ல, நம்ம போடுறது உரத்தை அது இது பண்ணணும்ல, அதனால 3 மாதம் ஆயிரும்.
3 மாதம்.
ம், ரெண்டாவது உரம்னா நம்ம அது வாழை வளர்ச்சி இல்லை அப்படின்னா சரி நம்ம உரம் போட்டு 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு, வளர்ச்சி இல்லை அப்படின்னு ஒரு உரம் வைப்போம்னு 10-15 நாள் பக்கம் வச்சிருது, வைக்க வேண்டியது.
அதுக்கடுத்து ரெண்டாவது உரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா? ஆ, 15ஆம் பக்கமே வைக்க வேண்டியிருக்குமா?
அந்த வாழை வரல வளர்ச்சி இல்லைன்னா.
கண்டிப்பாக நான் வராத பட்சத்தில்.
ஆமாம், வராத வச்சு நல்லா வந்துச்சுன்னா சரி ஒரு 20 நாளை கழிச்சோ 25 நாளை கழிச்சோ வச்சுக்கலாம்.
சரி, வாழை இப்போ வாழையோட நாட்டு வாழைங்கிறீங்க. நாட்டு வாழையோட குளத்துலறதுக்கு ஸ்டேஜ்னா எத்தனாவது மாசத்துல குளத்துல?
குளத்தழுதுன்னா 10 மாதம் ஆயிரும்.
10 மாதம்.
ம்,
அந்த 10 மாதத்துக்கு 2 வாரம் வைக்கணும்.
ஆமாம், 3 வாரம் ஆயிரும். 3 வாரம் கண்டிப்பாக வைக்கணும்.
3 வாரம் ஆயிரும். 3 வாரம் கட்டாயம் வைக்கணும். ஆ, இதில்
ஆமாம், அப்போதான் நம்ம 3 வாரம் வச்சா தான் நமக்கு அந்த குலை தள்ள தட்டி அந்த பக்கத்தில் வர்றது கண்ணை வளர விடக்கூடாது.
குலை வர்ற வரைக்குமே வளர விடக்கூடாது.
ஆமாம், அந்த பூ தள்ளுற வரைக்கும் அந்த குலை இலைய ஆமாம் ஆமாம், மார்க்கெட்டுக்கு தான் கொடுப்போம், மார்க்கெட்டு தான் கொடுப்போம்.
ஆ, இல்லை இலை எல்லாம் அறுக்கிறாங்களா நாட்டு வாழையில மெயினாக இலை இருக்கிறாங்க. அந்த இலையை நீங்கள் மார்க்கெட் பண்ண மாட்டீங்களா? இல்லை, நீங்கள் அதை கொலை தள்ளுற வரைக்கும் நீங்கள் இலையை பக்கக்கண்ணு அறுத்து விட்டீங்கன்னா.
இதை வந்து அறுத்து விட்டுருந்தோம் இல்லையா, கொலை எந்த வாழை தரல அதில் ஒதுக்கி விட்டுருவோம்.
ஆ ஆ ஆ
கொலை தள்ளுனதை விட்டுருவோம்ல. இலை வந்து நாங்கள் தாரில் வெட்டினா பிறகு தான் கடைசி தான் இலைய.
ஓ, தாரை வெட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் இலையை அறுக்க ஆரம்பிப்பிய. அது வரைக்கும் நீங்கள் இலையை தொட மாட்டியா?
இலை இருக்க மாட்டோம், இறக்க மாட்டோம்.
இல்லைண்ணே, நீங்கள் அதுதானே உங்களுக்கு இலை தானே கொஞ்சம் சில்லறைக்கு ஒரு வருமானத்துக்கு வரக்கூடியது.
சில்லறைக்கு இருக்கும். வாழை இந்த வாழை வச்ச உரத்தை பூரா இந்த பக்கங்கன்னு எடுத்துருமில்ல, அதுக்கு கிடைக்காதுல்ல.
அதனால நீங்கள் கொலையை வெட்டினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இலைக்கு. அதுக்கடுத்து நீங்கள் எவ்வளோ நாள் இலை அறுப்பிய அதில்?
அதில் நம்ம ஒதுக்கி விட்டுருவோம். பூ வைப்போம், பூ ஆனோடனே கொலை தள்ளுமா, பூ ஆனோடனே ஒதுக்கி விட்டுருவோம்.
ஆ
சரி, அது கொலை வெட்ட வேண்டாம் அந்த இதில் ஒதுக்கி விட்டுருவோம். அது காயணுமா அந்த இலைக்கு வந்தோட பருவத்தில் இலைய அறுத்துக்கலாம்.
அப்போ இது இந்த வாழையை வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வச்சிருப்பீங்க நம்ம நிலத்துல வந்து?
இதா இது கொலை தள்ளி காய் வெட்டுறது ஒரு வருஷம். நம்ம இலைக்கு வேணும்னா நம்ம எத்தனை வருஷம்னாலும் வச்சுக்கலாம்.
ஒரு வருஷம். ஆ வச்சுக்கிடலாம்.
3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் வரைக்கும் அடுத்து குலை எடுக்க முடியாது, தார் எடுக்க முடியாது, இலை மட்டும் அறுத்துக்கலாம்.
கொலை அறுக்க முடியாது. ஆ ஆ
5 வருஷத்து வரைக்கும் 6 வருஷத்துக்கு இலை அறுத்துக்கலாம்.
ம். இப்போ நாட்டு ரகத்தில் மட்டும்தானே இலை அறுக்க முடியும், மற்ற இதில் எதுலையும் இலை அறுக்க?
அதில் நாடு இலை வந்து நல்லா இருக்கும்.
ஆ
மித்த இதில் கோழி அதில் இலை இருக்கும், நீளமாக இருக்கும், அகலம் இல்லாமல் இருக்காது.
ஆ
நாடு வந்து அகலமாக இருக்கும். நாடு இது சக்கையில் வந்து அகலமாக இருக்கும் இலை. இந்த கோழி கற்பூரவள்ளின்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து இலை கொஞ்சம் ஒடுக்கமாக இருக்கும், அகலம் இருக்காது. ஆனால் நீளம் இருக்கும், அகலம் இருக்காது.
ம் ம் ம். இப்போ இதில் எவ்வளோ ஏக்கர்ண்ணே வாழை போட்டிருக்கிய?
இப்போ நாங்கள் ஒரு 6 ஏக்கர் போட்டிருக்கோம்.
இந்த 6 ஏக்கர் போட்டிருக்கீங்க. இந்த 6 ஏக்கருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இலை இருக்கிற ஸ்டேஜ் வந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு எத்தனை கட்டு இலை வரும்?
ஆமாம், ஒரு நாளைக்கா?
ஆ அந்த 6 ஏக்கர்லேயுமே 15 கட்டு தான் வருமா?
ஒரு நாளைக்கு 15 கட்டு வரும். 15 கட்டு வரும்.
15 கட்டு. அந்த ஒரு கட்டு என்ன ரேட்டுக்கு போகும்?
இப்போ இந்த மார்க்கெட்டில் என்ன ஒரு நாளைக்கு நல்ல சீசன் பொறுத்துன்னா 2000, 3000, 4000ன்னு போகும் ஒரு கட்டியமும்.
ஒரு கட்டேன்னு ஒரு கட்டே 2000 3000 போகும்.
ஆமாம், சீசனில்.
ஆ ஆ
சீசன் இல்லை அப்படின்னா 200 ரூபாய்க்கும் போகும்.
ஆ அந்த இலைக்கட்டை அறுக்கிறிய, ஒரு கட்டு அறுக்கக்கு உண்டான கூலி எவ்வளோ செலவாகுது?
போயும் வேண்டான்ட்டுருவாங்க. ஒரு கெட்டுக்கு 200 ரூபா.
200 நீங்கள் இருக்கீங்களா இல்லை ஆள் சம்பளம் வேற ஆள் வராங்க?
இல்லை வேற ஆள் வருவாங்க, வேற ஆள் வருவாங்க, கொடுத்துடணும்.
அவங்க 200 அவங்களுக்கு கொடுத்துடணும். இலையை அறுத்து நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க.
இலைய அறுத்து கெட்டா கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு கெட்டுக்கு 200 ரூபா நம்ம கொடுத்தோம்.
ஆ அப்போ அந்த 200 நமக்கு அறுப்பு கூலிக்கே சரியா போச்சே.
ஆமாம், அந்த அதான் நமக்கு அந்த சீசன்ல தான் லாபம்.
ஆ ஆ
அந்த சீசன்ல 4000 3000 எடுக்காங்கல்ல, அப்பதான் நமக்கு லாபம்.
ஆ அந்த இதில் தான் லாபம்.
ஆமா,
ஆமாம், கிடைச்சாலும் கிடைக்கும், இதானாலும் இதாயிரும்.
இதானாலும் ஆமா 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 ஆமா.
அது சொல்றதுக்கு இது கிடையாது. சரி.